உண்மை செய்திகள் உடனுக்குடன். இது உங்கள் மக்கள் சாணக்கியா. இணைந்திருங்கள் புதிய பொலிவுடன். இது உங்கள் மக்கள் சாணக்கியா, தமிழ் மக்களின் உரிமை.
மக்கள் சாணக்கியாவின் சினிமா செய்திகள். இன்று முதல் உலகமெங்கும் வெளியாகியுள்ள அக்யூஸ்ட் திரைப்பட வெளியீட்டு விழா நிகழ்ச்சி கோவையில். அக்யூஸ்ட் திரைப்படம் தமிழகத்தில் பல்வேறு திரையரங்குகளில் இன்று வெளியாகியுள்ளன. அந்த வகையில் கோவை மாவட்டம் செந்தில்குமரன் திரையரங்கில் இந்த படத்தின் கதாநாயகன் மற்றும் தயாரிப்பாளர், நிர்வாகிகள் மற்றும் அவர் நண்பர்கள் பட்டாசு வெடித்து கொண்டாடினார்கள். படத்தில் திரைக்கதை வசனம் பிரபு சீனிவாசன், இசை Naren Balakumaran, editing K L Praveen, நடனம் சந்திரிகா, சண்டை பயிற்சியாளர் ஸ்டன் சில்வா, தயாரிப்பில் ஏ எல் உதயா அழகப்பன், தயா பன்னீர்செல்வம் மற்றும் எம் தங்கவேலு.
மலரோட பாட்டி ஒரு வாட்டி சொன்னுச்சு, நாற்பது வயசுக்கு மேல உயிரோட இருக்கிறவன்லாம் ரவுடியே இல்லைன்னு. ரத்தம் சூடா இருக்க வரைக்கும் தானே சார் அடி உத குத்து வெட்டலாம். ரத்தம் சூட இறங்கிடுச்சுன்னா எவன் கையிலயாவது ரோட்ல வெட்டுப்பட்டு செத்து கிடந்தோன்னு வைங்களேன், பாடி இருக்க கூட ஆள் இருக்க மாட்டாங்க சார்.
என் புருஷனை காணோம்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தனே.
யோ கனகு, உனக்கு கல்யாணம் ஆச்சா?
டேய் போலீஸ், இது பெரிய இடத்துல விவகாரம், அப்படியே போயிடு.
ஒரு கத்தியை சொறி வச்சுக்கிட்டு ரெண்டு குண்டை போட்டு டப்பு டப்புன்னு அதுக்குள்ள நாங்க எஸ்கேப் ஆயிடுவோம் சார்.
தலை இருக்கும்போது வால் ஆடுறதில்ல, அசையக்கூட கூடாது.
எவ எவ அவ அவ அப்பா அம்மா பார்க்கணுமோ, பொண்டாட்டி பிள்ளைங்களை பார்க்கணுமோ, அவன் எல்லாம் பின்னாடி போகடா.
சார், என் மலரையும் குழந்தையும் நான் ஒரு வாட்டி பார்க்கணும் சார்.
இது காதலுக்கு மரியாதை, பூவே உனக்காக மாதிரி எல்லாம் இல்லையே. இது புதுப்பேட்டை பருத்திவீரன் மாதிரி எல்லாம் இருக்கு.
சார், லவ் ஸ்டோரியில ஆக்ஷன் இல்லைன்னா எப்படி சார்?
தம்பி யாரு?
ராஜசேகர், பெங்களூர் போர்டிங் ஸ்கூல்ல படிக்கிறாரு.
ஒழுங்கு மரியாதையா கட்சி வேலையை மட்டும் பார்க்கறதா இருந்தா இங்க இரு.
இந்த போலீஸ் வேலையில இருக்கிறவங்க எல்லாம் என்னைக்கும் டைமுக்கு வீட்டுக்கு வரவே மாட்டாங்க.
நீங்க ஒய்ஃபைன்னு போட்டிருக்க மாதிரி உங்க அட்வான்ஸ் புக்கிங் டாப் அப்னு சேவ் பண்ணிருப்பாங்களோ?
ஒரு பாட்டு கூட பாட முடியல, ரைட்ஸ் கேக்குறானுங்க.
உங்களை சொல்லி குத்தம் இல்லையா, எல்லாம் இது படுத்துற பாடு. இது ஒரு சிஸ்டம். இதை எதிர்த்து ஹீரோ ஆகணும்னு நினைச்சா இப்படிதான் நடக்கும்.
நான் இருக்கிற வரைக்கும் அமுதாக்கு ஒன்றாகாது.
நாளைக்கு கோர்ட்டுக்கு ரெண்டு வண்டி ரெடி பண்ணிக்கோங்க. கோர்ட்ல எந்த அசம்பாவிதம் நடந்துடக்கூடாதுன்னு.
ஒன்னா வட்டியை கொடு, இல்ல உன் பேத்திய கொடு.